பாதிக்கப்பட்டதை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் இதே நேரம் எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு. தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர் அனைவருக்கும் தேமுதிக சார்பாக எங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் யாருக்காக நடக்குது? நம்ம மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் இது நடக்கும் பொழுது ஒட்டு மக்களின் பேராதரவோடு நாம இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது உடனடியாக அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு கேட்டு உடனடியாக மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில உடனடியாக பொருட்கள் கிடைக்க இந்த அரசு உடனடியாக ஆவண செய்யணும். காவேரியிலிருந்து கொண்டு வர தண்ணீரை உடனடியாக ஏற்பாடு செய்யணும். இப்போ திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நான் எத்தனையோ முறை வந்திருக்கேன். இந்த முறை ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கேன். இங்க நமது மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், டெல்லி அவர்களுக்கும், சங்கர் அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும், மகளிர் அணி சகோதரிகளுக்கும், எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்றைக்குமே ஒரு மக்களுக்கு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக களம் இறங்குவது எப்பொழுதுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த வகையில் இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துல இறந்த 70க்கும் மேற்பட்டோருக்காக கள்ளச்சாராய அத்தனை பேரும் இன்னைக்கு தேமுதிக சார்பாக அந்த கள்ளச்சாராய விவகாரத்துல நம்ம கண்டனம் தெரிவிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். அதற்கு பிறகு இந்த ஆர்ப்பாட்டத்தை இப்ப முன்ன கொண்டு வருகிறோம். இப்போ இவ்வளவு வெயில் அடிக்குது, ஆனா கரண்ட் கட்டு ஏன் நடக்குதுன்ற கேள்விக்கு தமிழக அரசு பதில் சொல்லணும். ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் சார்பாக எங்கள் கேள்வியை நாங்கள் இங்கே எழுப்புகிறோம். ஏன்னா இன்னைக்கு முதல்வர் பாத்தீங்கன்னா இப்ப எங்க நிக்கிறோம்? ஆவடி. சட்டம் ஒழுங்கு எந்த அளவு சீர்கெட்டு இருக்குதுன்றதுக்கு இங்க இருக்கிற கொளத்தூர் தொகுதி ஒன்னே சாட்சி. தொடர்ந்து தொடர்ந்து பல உயிர்களை தினம்தோறும் படுகொலை செய்யப்படுவதை நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு காரணமானவர்கள் உண்மையிலே எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா உண்மை கொலையாளிகளை கண்டுபிடிக்காம காவல்துறை என்ன பண்ணுது? ஒரு ஏவல் துறையாக மாறி சம்பந்தம் இல்லாதவங்களை எல்லாம் கைது பண்ணி இந்த வழக்கிலே கொண்டு வந்து இணைக்க பார்க்கிறார்கள். இந்த கொலை வழக்குக்கு முழு காரணம் ஆளும் கட்சியான திமுக தான் என்பதை ஒட்டுமொத்த மக்கள் சொல்லும் பொழுது அதை திசை திருப்பும் வகையாக இன்னைக்கு எல்லா கட்சியும் அதுல கொண்டு வந்து சேர்க்கணும் என்று ஒரு கயவுத்தனத்தை செய்றீங்களே ஆளுங்கட்சி, உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணையே இல்லையா? இன்னைக்கு திமுக என்னன்னு தமிழக மக்களுக்கு தெரியும். எப்பெல்லாம் உங்க ஆட்சி வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுதான். எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பதான் கொலை வழக்குகள் அதிகமாக பதியப்படுகிறது. கள்ளச்சாராயம் ஒரு பக்கம், டாஸ்மாக் ஒரு பக்கம், கஞ்சா விற்பனை ஒரு பக்கம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் சார்பாக என் கேள்வியை இங்க நான் எழுப்புறேன். இப்போ எதுவுமே இன்னைக்கு அத்தனை கட்சியும் வந்து இந்த கொலை வழக்குல கொண்டு வரணும்னு பிளான் பண்றாங்க. சம்பந்தமே இல்லாத அத்தனை கட்சியும் இந்த கொலை வழக்கில் கொண்டு வர பார்க்கிறார்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்கள் இந்த கட்சியை ராணுவ கட்டுப்பாட்டிற்கு இணையாக கொண்டு வந்திருக்கிறார். எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் நம்ம மக்கள் துணை போக மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு பஸ் உடைக்கணும், லைட் உடைக்கணும், இது வரைக்கும் இந்த 20 வருஷம் ஆக போகுது. எங்கேயாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்களுக்கும் நமது அரசாங்கத்தின் உடைமைகளையோ சேதப்படுத்தி இருப்பார்களா? நம்ம தலைவர் மறந்த அன்னைக்கே எத்தனையோ லட்சம் பேர் வந்தாங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் எங்கேயாவது நடந்திருக்குமா? அப்படிதான் இந்த கட்சியை தலைவர் வழி நடத்தியிருக்கார், கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் எத்தனை ஆண்டு காலமானாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிதான் இருக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது நமது திருவள்ளூர் நகர செயலாளர் மணிகண்டனை எப்படி இந்த வழக்குல நீங்க முன்னு கொண்டு வரீங்க? இதை நாங்கள் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். கேட்டா விசாரணைக்கு கூட்டு போனா விசாரணையில எந்த ஒரு நிரூபணமும் ஆகாதனால அவரை வெளியே விட்டுட்டாங்க. இன்னைக்கு கொலை என்றாலே எந்த கட்சின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். எதுக்கு தேமுதிக உள்ள கொண்டு வரீங்க? உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தா அதை நிரூபிக்கணும். சும்மா வந்து இருக்கிற எல்லா கட்சி மேலேயும் கொலை வழக்க போட்டு ஏதோ திமுக உத்தமர்கள் அப்படின்னு நிரூபிக்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு தெரியும் இங்க எந்த கட்சி உண்மை கட்சி, எந்த கட்சி மக்களுக்கான கட்சி என்பதை நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு மின் கட்டண உயர்வு தமிழகம் முழுவதும் நிலை குலைய செய்திருக்கிறது.
ஒரு பக்கம் மின் கட்டண உயர்வு, ஒரு பக்கம் அத்தியாவசிய பொருள் உயர்வு, ஒரு பக்கம் ரேஷன்ல பாமாயிலும் கிடைக்கிறது இல்ல, பருப்பு வகையும் கிடைக்கிறது, எதுவுமே கிடைக்கிறது இல்ல. வெளியே போய் வாங்கணும்னா ஒரு கிலோ இன்னைக்கு 70 ரூபாய் 100 ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ அரிசி கொண்டு போறீங்க. அப்ப என்ன ஆட்சிங்க நடக்குது? 1000 ரூபாய் கொடுக்குறோம், 1000 ரூபாய் கொடுக்குறீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அந்த 1000 ரூபாவை கொடுத்துட்டு ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பாக இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் கடனை அவங்க தலையில சுமத்துனதுதான் இந்த திமுகவினுடைய சாதனையை ஒழிய வேற ஒண்ணும் கிடையாது. நீங்களாம் அம்மா 1000 ரூபாய் கிடைக்குதுன்னு யாரும் பெருமைப்பட்டுக்காதீங்க, சந்தோஷப்பட்டுக்காதீங்க. 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டு 1 லட்சம் ரூபாய் கடன் உங்க ஒவ்வொருத்தர் தலையில இன்னைக்கு இருக்கிறது என்பதை பெண்களாகிய நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது என்பதை ஒரு பெண்ணாக என் மகளிர் அணி சகோதரியின் சார்பாக இதை நான் சொல்றேன். ஏன்னா சும்மா 1000 ரூபாய் கொடுக்குற 1000 ரூபாய் யாருக்கு காசு? அது உங்க அப்பா வீட்டு காசா, இல்ல திமுகவுடைய அறக்கட்டளை காசா? மக்கள் வரி பணத்தை உங்களுக்கு ஓட்டுக்கு வரணும், ஜெயிக்கணும் என்பதற்காக அப்பாவி ஏழை ஜனங்களை ஏமாற்றி பிழைக்கின்ற ஒரு பொழப்பு திமுகவுக்கு தேவையா என்பதை தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்கிறோம். அதனால 1000 ரூபாய் கொடுத்துட்டு ஏதோ சாதனைங்க. இது வரைக்கும் எங்கேயாவது படித்த குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதா? வேலை வாய்ப்பு எல்லா பகுதியிலும் இருக்கா? படித்த படிக்காத எல்லாருக்கும் வேலை இருக்கா? விவசாயத்துக்கு உரிய விலை கிடைக்கிறதா? எல்லா இடத்திலையும் டாஸ்மாக் இல்லாத தெருக்கள் இருக்கா? கஞ்சா விற்பனை எவ்வளவு மோசமாக இங்க போயிட்டு இருக்கு என்பது என் தாய் குலங்களுக்கு தெரியும். கணவர்கள் தான் குடிச்சே அழிச்சு குடும்பத்தை வீணாக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு அவங்க பசங்க, இன்னைக்கு வருங்கால சன்னதிகளும் அந்த வகையில போனா எப்படி அவங்க குடும்பங்கள் பிழைக்கும்? அதனால ஒரு 1000 ரூபாவை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தின் மூலம் இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு 20,000 30,000 திரும்ப இந்த கவர்மெண்ட் டாஸ்மாக் மூலமா, கஞ்சா மூலமா, எல்லா விலைவாசி உயர்வு மூலமாக திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்பதை நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. அதனால நிச்சயமாக இந்த அரசு மக்களின் கோரிக்கையை சவிசாத்து உடனடியாக மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும். ஜெயலலிதா அம்மா இருந்தப்ப என்ன சொன்னாங்க? வானத்தில் மின் கட்டண இல்ல மின்வெட்டு இருந்தாலும் இருக்கும், பூமியில் இருக்காதுன்னு சொல்லி தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதே மாதிரி செய்தார்கள். இன்னைக்கு திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வந்தா உடனே மின்சாரம் கிடைக்காது நமக்கு. அது மட்டும் ஒரு பக்கம்னா மின் கட்டணம் உயர்வு ஒரு பக்கம். எல்லா வேலையும் உயர்த்ததுக்கு நீங்க என்ன ஆட்சிக்கு வரணும்? ஆனா மக்கள் நீங்களும் திருந்தணும். சும்மா அவங்களுக்கு நீங்க மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா அவங்களுக்கு என்ன ஆகும்? நம்ம என்ன செஞ்சாலும் செய்யலனாலும் மக்களை இன்னைக்கு திமுக ஓட்டு போடுவோம் மனநிலைக்கு அவங்க போயிருவாங்க. பாடத்தை புகட்டுங்கள். 26 தேர்தலில் நீங்கள் அனைவரும் அவங்களுக்கு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருக்கும் ரேஷன்ல பொருள் கிடைக்குதா? பலமா சொல்லுங்க. ஏன்னா ஆட்சியாளர்களுக்கு செவிடாயிட்டாங்க. நீங்க கொடுக்கிற குரல் அவங்க காதுல போய் விழுகணும்.
எந்த பொருளும் கிடைக்கிறது இல்ல. பத்திரிகை நண்பர்களே, தயவு செய்து இதை கவர் பண்ணி உங்க சேனல்ல போடணும்னு மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். போட மாட்டாங்க, அந்த அளவு நம்பிக்கை ஆயிடுச்சு அவங்க மேல. இல்ல, ஏன் இதை கேட்கலன்னா இதுல நீங்களும் தான் பாதிச்சிருக்கீங்க, பத்திரிகையாளர்கள் குடும்பமும் இதுல பாதிச்சிருக்கு. மின் கட்டண உயர்வு உங்களுக்கு சந்தோஷமா? இன்னைக்கு ரேஷன்ல பொருள் கிடைக்கலையா உங்களுக்கு சந்தோஷமா? இன்னைக்கு விவசாயிகளுக்கு தண்ணி கிடைக்கலையா உங்களுக்கு சந்தோஷமா? விவசாயி சேத்துல காலை வச்சாதான் நாம சோத்துல கைய வைக்க முடியும். அது யாராக இருந்தாலும் சரி, அது பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சிஎம் இருந்தாலும் அமைச்சரா இருந்தாலும் சாதாரண ஒருத்தர் இருந்தாலும் 3 வேளை சோறு இல்லைன்னா பிழைக்க முடியுமா? அப்ப அந்த சோறு நமக்கு கிடைக்கணும்னா இங்க யாரு முக்கியம்? விவசாயிகள். அந்த விவசாயிகளுக்கு இந்த அரசு துணை நிக்கலை என்றால் ஒட்டுமொத்த தமிழகமும் திரண்டு திமுக அரசை கண்டிப்பாக மாபெரும் ஒரு கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தை தெரிவிச்சு எங்கள் எதிர்ப்பை பதிய வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, உடனடியாக ரேஷன் கடையில பாமாயில், உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி, சர்க்கரை எல்லாம் கிடைக்கணும். ஒண்ணும் கிடையாதாமா, எதுவுமே இல்லை. தயவு செய்து பெண்கள் முறையிடுவதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு மாபெரும் ஒரு பொறுப்பு இருக்கிறது என்பதை எங்கள் தாய் குலங்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்குதான் நம்ம கேப்டன் என்ன சொன்னாரு? வீடு தேடி ரேஷன் வரும் என்று சொன்ன ஒரே உத்தம தலைவர் நமது கேப்டன் அவர்கள் தான். வீடு தேடி ரேஷன் பொருள். என்னவா சொல்லுங்க. பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? முதல்ல சோறே தர மாட்டேங்கிறான், அவன் எங்க பட்டா தர போறாங்க உங்களுக்கு? இல்லம்மா, நீங்க எல்லாரும் எதை நம்பி பொழைச்சிட்டு இருக்கிறீங்க? ரேஷனை நம்பி தானே? ஆமாவா இல்லையா? அதுலயே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருளை கொடுக்காதப்போ அவங்க கிட்ட பட்டா கொடுக்கல, வேலை கொடுக்கலன்னு கேட்டா என்ன நியாயம் அவங்க கொடுப்பாங்க? ஒரு நியாயமும் இங்க கிடைக்காது. அதுக்குதான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன், அவங்களுக்கு நீங்கள் பாடத்தை புகட்டுவீர்களா? வரும் தேர்தலில் திமுகவுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா? நீங்க பாடத்தை புகட்டினால் மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வரும். புரியுதுங்களா? ஆமா, நம்ம ஓட்டு காசு கொடுக்குறாங்கன்னு அவங்க பின்னாடியே நம்ம போய்கிட்டு இருந்தா இப்படியே இருக்க வேண்டியதுதான். ஒண்ணு காணும், பட்டா இல்ல, கொட்டா இல்ல, எதுவுமே இல்ல.
சரி, ஒண்ணு கவலைப்படாதீங்க. 26ல ஒரு மாற்றத்தை கொடுங்கள். அந்த மாற்றம் தமிழக மக்களினுடைய வாழ்க்கையில ஒரு விண்வெளியாக வரும் என்பதை உங்க முன்னாடி நான் உறுதியா இன்னைக்கு சொல்றேன். சரிங்களா? மாற்றம் என்பது உங்களுடைய ஒற்றை விரலில நீங்க போடுற ஓட்டுல தான் இருக்குதுன்றதை யாரும் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி நீங்க பாருங்க, கர்நாடகால இருந்து ஒரு TMC தண்ணீர் டெய்லி தரணும்னு சொன்னாங்க. அதே தர முடியாதுன்னு கர்நாடக அரசு சொல்லுச்சு. ஆனா இன்னைக்கு இயற்கை தெய்வம் நம்ம பக்கம் துணை நிக்கிறாங்க. இயற்கை எண்ணெய் நம்ம பக்கம் துணை நிக்கிறாங்க. எல்லா இன்னைக்கு கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா இடத்துலயும் அதிகமாக மழை வந்ததின் காரணமாக தமிழகத்திற்கு வேண்டிய தண்ணீர் தானாக வந்து இன்னைக்கு நிரம்பி இருக்கிறது. அதுதான் தெய்வம். கேப்டன் அடிக்கடி என்ன சொல்வார்? அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று தலைவர் அடிக்கடி சொல்றது இதுதான். நீ என்ன ஒரு TMC தர்றது என் தமிழக மக்களுக்கு நான் கொடுக்கிறேன்னு தாய் எங்களுடைய பூமாதேவியும் நம்மளுடைய மழையை வந்து வாரி இன்னைக்கு வழங்கி இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. அதனால நிச்சயம் நல்லது நடக்கும் என்றால் நடக்கும் என்பதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, கரும்புக்கு வந்து ஒரு டன்னுக்கு 4000 ரூபாய் தருகிறோம் என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. தேர்தல் அறிக்கையிலையும் அதை சொன்னாங்க. ஆனா இப்ப 4வது வருஷம் நடக்குது, ஒரு 4000 ரூபாய் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. எத்தனாவது வருஷம் நடக்குது? 4வது வருஷம். வருஷத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்திருந்தா கூட இந்த 4 வருஷத்துல 4000 கொடுத்திருக்குமா முடியாதா? அப்போ இவங்களுக்கு மனசு இல்லை, பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக் கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய மீனவ மக்களுக்கு இந்த ஆட்சியில எந்த பாதுகாப்புமே கிடையாது. நேற்று பாத்தீங்கன்னா திருவள்ளூர் பொன்னேரி வட்டம் லைட்டஸ் குப்பை பகுதியில இரவு சுமார் 2 மணிக்கு படகுகள் இருக்கிற இடத்துல வலைகள் இருந்து நெருப்பு வருது. எங்க இருந்த மீன் பிடிக்கிற வலையில இருந்து நெருப்பு வருது. யார் வைக்கிறாங்க நெருப்பு? வானத்துல இருந்தா வருது நெருப்பு. எல்லாமே இந்த திமுகவினுடைய சூழ்ச்சி. இன்னைக்கு ஒரு பக்கம் மீனவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பும்பாங்க, இவங்களை வந்து நம்ம வந்து மீனவ வலைகளுக்கு புகை வச்சு எரிச்சு விடுறது இவங்க தான். அப்போ அதை நம்பி வாழ்கின்ற மக்கள் எப்படி வாழ்வாங்க? 50 மீனவர்களின் வலைகளில் மொத்தம் 80 லட்சம் ரூபாய் இன்னைக்கு அவங்க இழந்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த அரசு அந்த மீனவர்களுக்கு உரிய அந்த வலையை உடனடியாக பெற்று தந்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு நிச்சயமாக நியாயம் கிடைக்க செய்ய வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் என் இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்து, இன்னைக்கு நம்ம பேசின இந்த 3 விஷயம், உடனடியாக மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும், இம்மிடியட்டா நாளையிலிருந்து ரேஷன் பொருள் அத்தனை ரேஷன் கடையிலும் நிச்சயமாக இந்த அரசு கிடைக்க செய்ய வேண்டும். அதே மாதிரி விவசாயிகளையும் மீனவர்களையும் இந்த அரசு காப்பாற்ற வேண்டும் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தாய்க்குலங்களுக்கும் மேடையிலே இருக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பத்திரிகை நண்பர்கள், என்னுடைய தாய்க்குலங்கள், மகளிரணி அத்தனை பேருக்குமே நன்றி சொல்லி, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசாக கொட்ட நீங்கள் வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டமாக மாவட்ட நிர்வாகி, அணி நிர்வாகி, பேரூர் நிர்வாகி, பகுதி நிர்வாகி, கிளை செயலர், வட்ட செயலர் அனைவரும், மகளிர் நிர்வாகி, தாய்க்குலங்கள் அனைவருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருங்கிணைந்த மாவட்டமாக எல்லாருக்கும் பேர் சொல்ல முடியாது, அதான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பாக கண்டன உரையாற்றிய தென்னகத்தின் ஜான்சிராணி எங்கள் அண்ணியார் அவர்களுக்கும் இந்த சிறப்பான